யாரும் இந்த பொண்ணு மாதிரி தப்பான டிசிஷன் எடுக்காதீங்க. இந்த பொண்ணு இப்போ இல்லை. இந்த பொண்ணு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணி இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. மேரேஜ் ஆகிடுச்சு, ஹஸ்பண்ட் இன்லா ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்களா? நீங்கள் என்ன செய்யணும்னு தெரியுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Dowry harassment, mental torture, violence எல்லாம் இந்தியன் லால criminal offence. Section 498A IPC செக்ஷனில் இந்தியா ஹஸ்பண்ட் இன் லா மேலே கேஸ் ஃபைல் பண்ண ஃபுல் லீகல் ரைட் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னா டைரக்ட் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அப்படி போக முடியாதவங்க உமன்ஸ் ஹெல்ப்லைனில் கூட சொல்லலாம். உண்மையாக ஹராஸ்மெண்ட்னா கேஸ் ஸ்ட்ராங்காக நடக்கும். ப்ரூஃப் கலெக்ட் பண்ணணும் அதுக்கு நீங்கள். இந்த மாதிரி லீகல் ரைட்ஸ் தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு புக் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த புக் தான் நான் பர்சனலைஸ் பண்ணுறேன். பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க சில்ட்ரன்ஸ்க்கு இந்த புக் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு சட்டம் என்னன்னு தெரியட்டும். சட்டம் யாருக்கும் தெரியாதனால தான் அவங்க இந்த மாதிரி டிசிஷன், தப்பான டிசிஷன்லாம் எடுக்கிறாங்க. இன்னும் லீகல் ஸ்டெப்ஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.